அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். அன்பு சிவசொந்தங்களே, Anandha oli Foundation அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மங்களம் தரும் மாங்கல்ய பலம் தரும் மாசி மக பூஜை. மங்களம் தரும் மாங்கல்ய பலம் தரும் மாசி மக பூஜையை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 4 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரங்களை கூப்பிட்டீங்கன்னா என்னால் எடுக்க முடியாது, கோச்சிக்க வேண்டாம். மேலும் பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவுவதற்காக நிறைய நூல்களை வெளியிட்டிருக்கோம். அந்த நூல்களை நீங்கள் வாங்குவதன் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும். அதாவது தினமொரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூல், நீங்களே உங்களுக்கு தேவையான பரிகாரங்களை உங்கள் பிரச்சனைக்கு உண்டான பரிகாரம் செஞ்சு பிரச்சனை தீர்க்கக்கூடிய சிகப்பு ஜோதிட நூல், பண வசியத்துக்கு உண்டான பண அட்சய நூல், இந்த மாதிரி நூல்களை வெளியிட்டிருக்கோம். விரைவில் விநாயகர் வசியத்துக்கு வினை தீர்க்க விநாயகர் விஷயங்கள் நூல் வெளியிட போறோம். இந்த நூல்களை நீங்கள் வாங்குவதன் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதை அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். மாசி மகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மாசி மாதம் பௌர்ணமியுடன் சேர்ந்து மக நட்சத்திரம் வரனால தான் மாசி மகம் கொண்டாடுறோம். மாசி மகம் இதை வந்து கடலாடி திருநாள்னு சொல்லுவாங்க. இந்த கடலாடி திருநாள்லாம் ஏதாவது ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில், உதாரணத்துக்கு வேதாரண்யம், திருவையாறு, கும்பகோணம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், இந்த மாதிரி கோயில் சார்ந்த கடல் இருக்கும் பகுதியில் போய் அந்த அன்னைக்கு நீராடுனா ரொம்ப நல்லது. அந்த அன்னைக்கு நீராடிட்டு வந்தா ரொம்ப நல்லதுங்கிறது ஒரு ஐதீகம். ஆனால் நான் இன்னைக்கு என்னோட ஆடியோல சொல்றது, அந்த மாதிரி கடலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலிருந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூஜையை சொல்ல போறேன். இதை பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம், சிறுவர்களும் செய்யலாம், வயதானவர்களும் செய்யலாம். எந்த கண்டிஷனும் கிடையாது. பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் மட்டும் செய்ய வேண்டாம். மற்றவங்க இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் மாதவிலக்கா இருக்காங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்க இந்த பூஜையை செய்யலாம். அவங்க அந்த பூஜையை கலந்துக்க வேண்டாம். இந்த பூஜைக்கு அதுக்கு முன்னால இந்த மாசி மகத்தினுடைய அற்புதமான ஒரு அற்புதத்தை பார்ப்போம். இந்த அன்னைக்கு நீங்க இந்த பூஜையை பண்றதன் மூலமாக முருகப்பெருமானின் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தையும் அருளையும் நீங்கள் பெறலாம். அதே போல விஷ்ணு பகவான் என்று அழைக்கக்கூடிய பெருமாளுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெறலாம். அம்பாளுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெறலாம். சிவனுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெறலாம். அன்பு சொந்தங்களே, எனக்கு தெரிந்து ஒவ்வொரு மாதமும் என்ன ஆன்மீகத்தில் என்ன மாதிரி பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். எதற்காகனா இந்த இறைசக்தி விட்டா நம்மளை காப்பாற்ற எந்த கதியும் கிடையாது, எந்த நாதியும் நமக்கு கிடையாது. அதனால தொடர் பிரார்த்தனைகள் செய்வோம். தொடர் பூஜைகள் செய்வதன் மூலமாக அனைத்து நன்மைகளும் நடந்து நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழுமையான நோக்கம். அதனால தான் ஒவ்வொரு சிறப்பான நாளுக்குண்டான பூஜையை ரொம்ப எளிமையாக செஞ்சிட்டு இருக்கேன். ரெண்டாவது, என்னுடைய பூஜைகளில் பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவேன். ஏன்னு கேட்டால் மக்களே, அன்பு சொந்தங்களே, லக்ஷ்மி தேவியோட வசியம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு. ஏன்னா நம்மள்கிட்ட 100ல 99% பேர் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இருக்குது, ரைட் இல்லைங்களே. ஆனா அந்த குடும்ப பிரச்சனை எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பண பிரச்சனையால தான் வரும். சரிங்களா? அதனால இந்த லக்ஷ்மி வசம் செய்யக்கூடிய அந்த 2 இன்ச்சு உள்ளங்கை அடக்கமான சிறிய லக்ஷ்மி வலம்புரி சங்கு, அதை வைத்து தான் நான் பெரும்பாலான பூஜையை செய்வேன். அதே சமயம் என்னுடைய பூஜையில மூலிகைகள் இடம்பெற்றிருக்கும். மூலிகைகளை ஏன்னு கேட்டா மூலிகைகள் தாங்க அற்புதங்க. அதாவது சித்த பெருமக்கள் நமக்கு சொல்லி சென்ற ஒரு அற்புதமான விஷயத்துல இந்த மூலிகையும் ஒண்ணுங்க. இந்த இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் இது. இந்த மூலிகைகள், அதாவது ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு மிளகு சாரணைன்னு ஒரு மூலிகைங்க. அந்த மிளகு சார மூலிகையை சில முறைப்பிரகாரம் செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரச்சனையும் தீரும். எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரச்சனை தீரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். குங்குளியம் அப்படிங்கிற ஒரு மரம், அதனுடைய செடியை, அந்த செடியுடைய வேரை எடுத்து சில விஷயங்கள் பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட எதிரி தொல்லையும் தீரும். இந்த மாதிரி மூலிகையில நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால தான் என்னுடைய பூஜையில மூலிகைக்கும் வலம்புரி சங்குக்கும் பிரதானமான முக்கியத்துவம் தருவேன். இந்த மாசி மகம் அப்படிங்கிறது 19/2/2019 மாசி மாசம் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வருது. அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி வருதுங்க. ஒரு புராண ஐதீக கதையில வந்து பார்வதி தேவி இந்த மாசி மகத்தன்று தான் தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள். நதியில் தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள் அப்படிங்கிற ஒரு கருத்து புராணத்துல உண்டு. எனவே இந்த மாசி நாள், மாசி மகத்து நாள் அவ்வளோ அற்புதம் நாள். அதே மாதிரி இந்த மாசி மாசத்துக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கு. அதை பத்தி அடுத்த ஆடியில சொல்றேன். இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பூஜைக்கு நமக்கு தேவை 3 வலம்புரி சங்கு. ஏற்கனவே என்கிட்ட வலம்புரி சங்கு வாங்கியிருப்பீங்க, அல்லது நீங்க தெரிஞ்ச இடத்துல வாங்கியிருக்கலாம். அதே சங்கு இந்த பூஜைக்கு உபயோகப்படுத்தலாம். புதுசா வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லாதவங்க வாங்கிக்கோங்க. தயவு செய்து என்கிட்ட 2 தான் இருக்கு, 1 தான் இருக்கு, நான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியாத அன்பு சொந்தங்களே. ஏன்னா இது 3 வச்சு செஞ்சா நல்லது. இதுதான் என்னுடைய கருத்து. ஒரு 3 சங்கு வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க சொந்தங்களே, சரிங்களா? இந்த 3 சங்கு என்ன பண்ணணும்னா, பூஜைக்கு மாசி மகம், அதாவது 19/2/2019 முந்தின நாள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கு முந்தின நாள் அசைவம் சாப்பிட வேணாம், தாம்பத்தியம் வேண்டாம். இந்த 19 அன்னைக்கும் அசைவம் சாப்பிட வேணாம், தாம்பத்தியம் இருக்கக்கூடாது. யார் பூஜை பண்ண போறாங்களோ அவங்க அந்த 19ஆம் தேதி வந்து ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கலாம். ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கலாம். நல்லா எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு ஒரு வேளை மட்டும் உணவு பூஜை அறையில ஊதுபத்தி கற்பூரம் காட்டுங்க. அந்த அன்னைக்கு ஒரு 2 மூலிகையோட பேர் சொல்றேன். உங்களை யார் அதிர்ஷ்டசாலியா இருந்தாலும் சரி, அந்த மூலிகை கிடைச்சிச்சுன்னா, அந்த மூலிகையோட பொடி கிடைச்சிச்சுன்னா, அந்த பொடியை வச்சு அந்த அன்னைக்கு பிரம்மமுகூர்த்த நேரத்துல இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு 3 முறை சாம்பிராணி புகை காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையா இருக்குங்க. அது சொல்றதுக்கு வார்த்தைகள் வரல, எனக்கு வார்த்தை தடுமாறுது, அந்த அளவுக்கு இருக்கும்.
சிவ மூலிகையான சிவக்கரந்தை அப்படிங்கிற மூலிகை, அடுத்து சிவனார் வேம்பு அப்படிங்கிற மூலிகை. சிவக்கரந்தை, சிவனார் வேம்பு, இந்த இரண்டு மூலிகைகளையும் பொடியாக, அதாவது முறையாக அதை வாங்கி அதை முறையாக பூஜைகள் செய்து பொடியாக்கி, இது வந்து அதிர்ஷ்டம் இருக்கவங்க முடிஞ்சவங்க இதை வாங்கி செஞ்சீங்கன்னா நல்லது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூஜையோட இதை செய்யும் பொழுது என்ன பண்ணணும்னா, அந்த ரெண்டு மூலிகையும் வாங்கி பொடியாக்கி காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கொஞ்சம் சாம்பிராணி போக, சாம்பிராணி கலந்து கொஞ்சம் சாம்பிராணி போக, மதியானம் உச்சிக்கால பொழுது ஒரு 12 மணிக்கு சாம்பிராணி போக, வீட்டில் மதியானம் போட முடியாத வேலைக்கு போறவங்க சாயந்தரம் வந்து சாயந்தரம் இந்த பூஜை செய்யற நேரம், ரைட்டுங்களா? இந்த பூஜை செய்யற நேரம் மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள செய்யணும். மாலை 6:30 to 7:30. அப்படி மாலை 6:30 to 7:30 செய்ய முடியாதவங்க, வேலைக்கு போகணும் 8 மணிக்கு தான் வரும் அப்படிங்கிறவங்க இரவு 8 to 9. திரும்பவும் சொல்றேன், மாலை 6:30லிருந்து 7:30 அல்லது இரவு 8 to 9. சரிங்களா? இந்த நேரத்தில் தான் பூஜை செய்யணும். சரி, காலை எந்திரிச்சிடுறீங்க, சுத்தம் பண்ணி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு பூஜையை சுத்தம் பண்ணிட்டு ஊதுபத்தி கலப்படம் காட்டிட்டு முடிஞ்சா அந்த மூலிகை வேர் மூலம் பிராமண போட்டுட்டு உங்க வேலையை பார்க்க போறீங்க. என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு சாயந்தரம் 3 வெத்தலை மூலமாக உங்க பூஜை அறையில 3 வெத்தலையை குறுக்கா வச்சு அது மேல 3லயும் வந்து கொஞ்சம் மஞ்சளால் பிடிச்ச ஒரு பிள்ளையார் மாதிரி மஞ்சள் பிடிச்சிக்கோங்க. பிள்ளையார் பிடிக்கணும் இல்லை, பிள்ளையார் மாதிரி உருண்டையா பிடிச்சி வச்சுக்கிட்டு அது மேல வலம்புரி சங்கு 3 வலம்புரி சங்கு வைக்கிறீங்க. முக்கிய குறிப்பு, வலம்புரி சங்கினுடைய தலைப்பகுதி உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும், கூர்பகுதி தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த பூஜைக்கு இப்போ ஏற்கனவே நான் வந்து வலம்புரி சங்கு வைக்கிற முறையில் வேற மாதிரி சொல்லியிருப்பேன். ஆனால் நான் இந்த பூஜைக்கு வலம்புரி சங்கின் கூர்பகுதி தெய்வத்தை பார்த்த மாதிரியும் தலைப்பகுதி உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். 3 வலம்புரி சங்கு, 3 வெத்தலை, கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள், அது மேலே வலம்புரி சங்கு. ஒரு வலம்புரி சங்குல மஞ்சள் ஃபுல்லாக போடுங்க. அந்த வலம்புரி சங்குக்குள்ள மஞ்சள் போடணும். இன்னொரு வலம்புரி சங்குக்குள்ள குங்குமம் போடணும். சின்னதாக தான், அதாவது 2 இன்ச்சு சங்குனா கொஞ்சமாக தான் பிடிக்கும், கொஞ்சம் போட்டால் போதும். இன்னொரு வலம்புரி சங்குல கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்றுல மஞ்சள், ஒன்றுல குங்குமம், ஒன்றுல தண்ணீர். இதை 3 வச்சாச்சு. தேங்காய் பழம் உடச்சி வச்சாச்சு, சாமிக்கு பூவெல்லாம் போட்டாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஏற்கனவே 2 மூலிகை சொன்ன பார்த்தீங்களா, அந்த மூலிகை மூலமாக சாம்பிராணி புகை நல்லா வீட்டில் மணக்கட்டும், சாம்பிராணி புகை எரியட்டும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு படையலா வந்து ஏதேனும் சாதங்கள் வச்சுக்கோங்க. எலுமிச்சை சாதம் வைக்கலாம், தேங்காய் சாதம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், அல்லது கலவை சாதம் வைக்கலாம். இந்த நாளில் ஏதாவது ஒன்று எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு 6 to 7:30 அல்லது 8 to 9 பூஜைகள் எல்லாம் ரெடி பண்ணி உட்காந்து சுவாமி பார்த்த மாதிரி கொஞ்சோண்டு மல்லிகை பூ கையில் எடுத்துட்டு அந்த சுவாமி பார்த்த மாதிரியும் அந்த எலுமிச்சை மரத்துலையும் பின்வரும் மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் போடணும். என்ன மந்திரம்னா, ஓம் வங் சிங் யங் சகலம் வசி வசி சுவாக.
ஓம் வங் சிங் யங் சகலம் வசி வசி சுவாக. ஓம் வங் சிங் யங் சகலம் வசி வசி சுவாக அப்படின்னு ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கும் போதும் கொஞ்சம் பூ வந்து அந்த வலம்புரி சங்கு மேலேயும் 3 வலம்புரி சங்கு மேலேயும் அப்படி பொதுவாக போடுங்க. சாமி படத்துக்கிட்டையும் போடுங்க. இதுக்கு வந்து விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபம் நல்லது, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் 1 அல்லது 3 ஒற்றைப்படையில் தீபம் ஏற்றிக்கணும். காமாட்சி விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, மற்ற எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி நீங்கள் மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு இந்த மந்திரம் சொல்லி சொல்கிற முடிக்கிற வரைக்கும் அந்த சாம்பிராணி பக்கம் அந்த மூலிகை சிவக்கரந்தை சிவனார் மூலிகை சாம்பிராணி பின்னால் சாம்பிராணி பக்கம் போட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு சுவாமிக்கு ஊதுபத்தி கற்பூரம்லாம் தெளிவாக சுவாமிக்கு தூபதீபம்லாம் காட்டி இந்த பாறையில சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணணும். நிறைவு பண்ணிட்டு இந்த படையில வந்து வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டுக்கலாம், மற்ற எல்லாருக்கும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்து கணவர் வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும்னா, இது எல்லாரும் செய்ய முடிஞ்சு எல்லாரும் செஞ்சுக்கோங்க, நல்லதுதான். கணவர் கையால அந்த வலம்புரி சங்கில் இருக்கிற குங்குமத்தை எடுத்து உங்க நெத்தியில வச்சுக்கணும். கணவர் கையால அந்த வலம்புரி சங்கில் இருக்கிற மஞ்சள் எடுத்து உங்க நெத்தியில கொஞ்சம் வச்சுவிட சொல்லுங்க. மீதி இருக்கிற மஞ்சள் குங்குமத்தை நீங்க அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய மஞ்சள் குங்குமத்துல கலந்துக்கோங்க. அந்த நீர் என்ன பண்றீங்கன்னா, அந்த நீரை எடுத்து கணவருக்கு தீர்த்தமா கொடுத்துருங்க. அல்லது ஒரு டம்ளர் தண்ணீரை அந்த நீரை கலந்து குடும்பத்தில் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்தமா குடிச்சுக்கோங்க. அன்பு சொந்தங்களே, இந்த பூஜை மாசி மகத்துல செய்யக்கூடிய இந்த பூஜை அனைத்து தெய்வங்களின் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அந்த பூஜையை சிறப்பாக செய்து பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்று நீங்களும் உங்க குடும்பங்களும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். எந்த சந்தேகனாலும் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க அல்லது கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. காலை 10 to 5. மீண்டும் அடுத்த ஆடியில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும். அதற்கு முன்னால ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த பூஜையை பத்தி ஒரு எல்லாத்துக்கும் சொன்னா நல்லா இருக்கும். தயவு கூர்ந்து எல்லாருக்கும் இந்த பூஜையை பத்தி சொல்லி செய்ய சொல்லுங்க. ஒரு 3 மலம்புரி சங்கு செலவாகும், அவ்வளவுதான். முடிஞ்சா அந்த மூலிகை வாங்கி செய்யுங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த ஆடியில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.